அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் ப்ரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உள் ஒதுக்கீடு தொடர்பான போராட்டம், அதுல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திருமாவளவன் அவர்கள் வந்து பேசின ஒரு பேச்சு அப்படிங்கிறது இப்போது விவாதமாக மாறி இருக்கு. அதுல உள் ஒதுக்கீடு தொடர்பாக நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாலும் ஒரு தலித் வந்து முதலமைச்சராக முடியாது அப்படிங்கிற ஒரு வா ஒரு கருத்தை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அது தொடர்பாக நிறைய பேரும் தங்களுடைய க பார்வைகளை வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அவருடைய அந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது சமீபத்திய அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு இல்லையா, அது வந்து பஞ்சாப் மாநிலம் சம்பந்தப்பட்ட ஒரு கேஸ், உள் ஒதுக்கீடு சம்பந்தப்பட்ட ஒரு கேஸு. அதுல வந்து இன்சிடென்டலி பார்த்தீங்கன்னா எல்லா மாநில அரசுக்கும் உள் ஒதுக்கீட்டுக்கான அதிகாரம் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. அது வந்து Tamilnadu டில் ஏற்கனவே அருந்ததியர்களுக்கு செய்திருக்கிறதுனால, ஏற்கனவே அது கலைஞர் இருந்த காலத்துல செஞ்சதுனால அது ஒரு அதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படின்ற அந்த அடிப்படையில முதல்ல எல்லாரும் வரவேற்றாங்க.
ம்.
ஆஹா ஓஹோ அப்படின்னு பிரமாதம், நாங்க தான் அதுக்கு காரணம், பாஜக நாங்க தான் காரணம், நாங்க திமுக நாங்க தான் காரணம், நாங்க எல்லாம் கா நாங்க தான் இந்த வெற்றிக்கு காரணம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அது கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள் அது அந்த தூசியெல்லாம் அடங்கின பின்ன பார்த்தீங்கன்னா இதுல வேற ஏதோ விஷயம் இருக்கு போல் இருக்கே, உள்ஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் அதிகாரம் இருக்குன்னா, பட்டியலின மக்களோட உள்ஒதுக்கீடுல கொடுக்கறதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் அந்த அதிகாரம் இருக்குன்னா அரசியல் ரீதியா வந்து மாநில அரசுகள் பல்வேறு விதமான முடிவுகள் எடுப்பாங்க. அது தவிர பட்டியலின மக்களையே பிரிக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வரும்ட்டு கொஞ்சம் யோசிச்சு பார்த்த பிறகு இல்ல இல்ல இதை எதிர்க்க வேண்டிய அவசியம் இருக்குன்ற மாதிரி ஒரு தலித் இயக்கங்கள்லாம் ஃபீல் பண்ணாங்க.
ம்.
அதுதான் திருமாவளவன் வந்து ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி அதுலதான் இதெல்லாம் பேசுறாரு ஆக்சுவலா. அப்ப பேசும்போது தான் சொல்றாரு, தலித் முதல்வர் ஆகிறதுக்கான வாய்ப்புகளே ரொம்ப குறைவு, Tamilnadu கவர்மெண்ட்ல கிடையவே கிடையாது. நான் திமுக மட்டும் சொல்லல, பொதுவா Tamilnadu கவர்மெண்ட் சொல்றேன், அரசை சொல்றேன், அரசுங்கிறது தொடர்ந்து இருப்பது, கட்சிகள்ன்றது அப்பப்போ வந்துட்டு போறது. அதனால வந்து Tamilnadu டில் தலித் முதல்வர் வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாதுன்றது இது சொன்ன அவர் சொன்ன ஒரு விஷயம். அவரு மற்றபடி உள் ஒதுக்கீடுல இருக்கிற பிரச்சனைகள் என்ன ஏது அதெல்லாம் அவர் சொல்லிட்டு போறாரு. பட் ஆனால் இதுதான் வந்து ஹைலைட்டான ஒரு பேச்சா மாறினதை நம்ம பார்த்தோம். நம்ம அப்படி இருக்கிற போது நம்மளுடைய பாயிண்ட் என்னன்னா வந்து அவர் வந்து உண்மையை பேசியிருக்காருன்றதுதான் விஷயம் விஷயம் ஆக்சுவலா. அது வந்து உண்மையான விஷயம். அந்த உண்மையை வந்து நம்ம ஜீரணிக்கிறதுக்கு வந்து கஷ்டப்படக்கூடாது. அது உண்மையை வந்து ஃபேக்டா நம்ம ஃபேக்டா ஒத்துக்கணும். நம்ம Tamilnadu டில் வந்து தலித்தோட ஓட்டு கிட்டத்தட்ட ஒரு ப பதினெட்டுலேருந்து இருபது பர்சன்ட் இருக்கு வச்சுக்கோங்களேன். அந்த பதினெட்டுலேருந்து இருபது பர்சன்ட் கடந்த நாலு மூன்று எலெக்ஷனாக பத்தொன்பது ஆகட்டும், அது இருபத்தொன்னு ஆகட்டும், அல்லது இருபத்தி நாலு ஆகட்டும், பெரும்பான்மையான ஓட்டுகள் வந்து திமுக அணிக்கு தான் விழுந்துட்டு இருக்கு ஆக்சுவலா. தலித்துகளுடைய ஓட்டு அது அருந்ததியர்களா இருந்தாலும் சரி, இல்லை பிற பட்டியலின மக்களா இருந்தாலும் சரி, அது திமுகவுடைய ஓட் பர்சன்டேஜ் தான் அது விழுந்திருக்கு. உதாரணமா பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னு எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா அருந்ததியர்கள் வந்து அறுபத்தெட்டு திமுக இந்த வேட்டில் ஓ அருந்ததியர்களை வந்து அறுபத்தெட்டு பர்சன்ட் வந்து திமுக ஓட்டு போட்டிருக்காங்க.
அதர் தலித் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு போட்டிருக்காங்க இருபத்தொன்னு சட்டசபை தேர்தலில். ஆனா இடைநிலை ஜாதிகள்லாம் அந்த அளவுக்கு ஓட்டு போடல. முஸ்லீம்ஸும் ஒரு அறுபத்தொன்பது பர்சன்ட் ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்க ஒரு பிளாங்கெட்டா வந்து திமுக அணிக்கான ஆதரவு கொடுக்குறாங்க. ஸோ அதில் திருமாவளவன் வந்து அது திமுக அரசை பத்தி சொல்லலைன்னு சொன்னா கூட அவரு திமுக அரசுக்கு நாங்க எவ்வளவு ஆதரவு தெரிவிக்கிறோம், எங்களுக்கு ஒரு அட்லீஸ்ட் முதல்வர் இல்லாட்டி கூட ஒரு முக்கிய பொறுப்பு கொடுக்கலாம். இப்போ திமுக அமைச்சரவையில டாக்டர் மதிவேந்தன் இருக்காரு, அப்புறம் கயல்விழி செல்வராஜ் இருக்காங்க. அவங்கெல்லாம் முப்பத்தி நாலாவது முப்பத்தஞ்சாவது புரோட்டோகால்ல கடைசி ரெண்டு இடத்துல இருக்காங்க. அப்ப அவங்க ரெண்டு பேருக்கு டாக்டர், இத்தனைக்கும் அவர் நல்ல டாக்டர், மெடிக்கல் டாக்டர் அவர், அவருக்கு ஒரு தகுதி இருக்குல்ல, அவருக்கு ஒரு முக்கியமான இலாக்கா கொடுக்கலாம் இல்லையா நீங்க? அவர் முப்பத்தி நாலு இடத்துல ஒரு புது மந்திரியா இருக்கார், கரெக்ட், ஒரு இலாக்கா கொடுத்து அவரை முன்னாடி கொண்டாடலாம் இல்லையா? அது கட்சிகள் கையில தான் இருக்கு. ஆக்சுவலா கட்சி தலைவர்கள் கையில தான் இருக்கு.
ம்.
இப்போ ஒரு காலத்துல வந்து அண்ணா மந்திரி சபையில சத்தியவாணி முத்து அமைச்சரா இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க ADMK போனாங்க. மத்தியில வந்து அதிமுகவுக்கு ஒரு வாய்ப்பு சரண்சிங் மந்திரி சபையில கிடைச்ச போது அதிமுகவுக்கு போன சத்தியவாணி முத்துக்கு மந்திரி பதவி வாங்கி கொடுத்த கொடுத்தாரு எம்ஜிஆர். அது ஒரு நல்ல விஷயம். இப்போ திமுக ஏ ராஜாவுக்கு கொடுக்குறாங்க. ஏன் பாமகலேயே தலித் செல்வமணிக்கு கொடுத்துருக்காங்க. பாமக கட்சியிலேயே வந்து மேல டாப் ஆபீஸ் பேரர்ல ஒரு எஸ்சிக்கான இடம் உண்டு ஆக்சுவலா. அதே மாதிரி திமுகலையும் துணை பொதுச் செயலாளர் ஒரு எஸ்சி இடம் இருக்காங்க. திமுகல இந்த பரிதியின வழுதிக்கெல்லாம் ஒரு டெப்டி ஸ்பீக்கர் போஸ்ட், ஒரு நல்ல இலாக்கா இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட், அந்த மாதிரி சிஎம்டி எல்லாம் கொடுத்துருக்காங்க. இருந்தாலுமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற திமுக அமைச்சரவையில பாத்தீங்கன்னா முதல் பதினஞ்சு இடம் கூட சொல்லலாம், யாருமே தலித் கிடையாது. முக்கியமான இலாக்காக்கள் இப்போ அது பொதுப்பணித்துறை ஆகட்டும், அது வந்து நிதித்துறை ஆகட்டும், அது உள்ளாட்சித்துறை ஆகட்டும், அது மின்சாரத்துறை ஆகட்டும், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான துறைகள். அந்த மாதிரி துறைகள்ல ஏதாவது ஒரு வாய்ப்பு வந்து தலித்துகளுக்கு அவங்க திறமை மேல நம்பிக்கை வச்சு கொடுக்கலாம். நீ முதல்வராகிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னா முதல்வர் எப்படி சார் ஆக முடியும்? ஒரு கட்சியில எப்படி முதல்வர் ஆக முடியும்? ஆஹ் அவங்களாலேயே மட்டுமே அந்த சட்டமன்ற குழு தலைவரை தேர்ந்தெடுக்க முடியாது. இப்ப திமுகல பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறுல கலைஞர் வின் பண்றாரு ஸ்டாலின், அவர் சட்டமன்றம் கூடுது, கூடினா வந்து அவங்க ஒரு ஸ்டாலின தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. தலித் நினைச்சா கூட அங்க வர முடியாது. இது வந்து திமுகல இருக்கு. இப்ப அடுத்தது உதயநிதி வந்தாருன்னா அது கிட்டத்தட்ட அதே நிலை தான் கண்டினியூ ஆகும். இப்ப அதிமுகவுக்கு போவாங்க, பழனிசாமி இருக்கு.
அவர் பேசும்போதுமே சார், எஸ் சார், அவர் பேசும்போதுமே திமுக இன்றைக்கு திமுக ஆட்சியில இருக்கு அப்படிங்கிறதா நிலையானது கிடையாது, திமுக வரும் போகும், மாநில அரசு என்பதுதான் நிலையானது அப்படிங்கிறார். அப்ப பொதுவா இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் சேர்த்துதான் அவர் குறிப்பிடுறாருன்னு இது பார்க்க கூடாதா?
எல்லா கட்சிகளையும் சேர்த்து தான் குறிப்பிட்டார் அவர், தனித்தனியா குறிப்பிடல அவர். ஆக்சுவலா இப்ப மாநில அரசு அப்படின்னா மாநில அரசு ஆள்வதற்கு யாருக்கு மெஜாரிட்டி பலம் வந்து மக்கள் கொடுக்குறாங்களோ அவங்க தான் மாநில அரசு ஆள போறாங்க. இங்க வந்து இப்போ இருக்கிற நிலைமையில அடுத்த எலெக்ஷன்லயும் திமுகவுக்கான வாய்ப்பு கொஞ்சம் பிரகாசமா இருக்கு, அதிமுகவுக்கான வாய்ப்பு இருக்குன்னு விஷயம் கூட அதுல யார் இருப்பா?
ம்.
பழனிசாமி தான் இருப்பாரு. சரி, OPS கூட சேர்ந்துட்டாருன்னா OPS தான் இருப்பாரு. அதுக்கப்புறம் யார் யார் இருக்கா பாத்தீங்கன்னா வந்து எல்லாமே யாரும் பெரிய தலித் தலைவர்ன்ற அளவுக்கு அங்க யாரும் பெருசா அங்க இல்லை அங்க ஆக்சுவலா. அப்ப யாருக்கு வாய்ப்பு கிடைக்கும்?
ம்.
பழனிசாமிக்கு தான் வாய்ப்பு கிடைக்கும். சரி, அதை விட்டுருங்க, பாஜக கூட்டணி மந்திரி சபையில annamalai யே வர்றாரு வச்சுக்கோங்க. ஒருவேளை முருகன் கொண்டு வந்தாங்கன்னா ஒரு தலித்துக்கு வாய்ப்பு கிடைக்கும். அது பாஜக தேசிய கட்சி, Tamilnadu ல அது எந்த அளவுக்கு வரும்னு சொல்ல முடியாது. காங்கிரஸ்ல பாத்தீங்கன்னா செல்வ பெருந்தகை கட்சி தலைவரா இருக்காரு. ஆனா காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு வருமானா அது சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமா நம்ம பாக்குறோம். பாமக இப்ப சமீபத்தில் ஆட்சிக்கு வரா மாதிரியான வாய்ப்புகள் எதுவும் தெரியல. அந்த கட்சி தலைவர் சொல்றாரு, நாங்க வந்து ஒரு தலித்து கொடுப்போம் நாங்க வந்தேன்றாரு. அது வந்து ஆஹ் அவங்களுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி மாதிரி கூட நம்ம சொல்லலாம். தலித் ஓட்டு அவங்களுக்கு வெளியிலன்றதுனால ஒரு ஸ்ட்ராட்டஜி, இல்லை உண்மையான அக்கறையான அக்கறையின் பால் கூட சொல்லலாம். ஏன்னா அவங்க தலித் எழில்மலைக்கு முன்னாடி கொடுத்தாங்கன்றது உண்மை, அது மறுக்க முடியாது. அதே மாதிரி கட்சியிலையும் ஒரு பொருளாளர் போஸ்ட்டுக்கு அவங்க தலித்தை தான் கொடுக்குறாங்கன்றது என்னுடைய கருத்து. அதுவும் மறுக்க முடியாத ஒரு விஷயமா நம்ம பார்க்கிறோம். ஆனால் என்னன்னா அடிப்படையில இந்த ஜாதிய சக்திகள் வந்து Tamilnadu ல இன்னும் கூர்மைப்பட்டுட்டே இருக்கு. பாஜக வளர வளர Tamilnadu ல ஜாதிய சக்திகள் கூர்மை கூர்மைப்பட்டுட்டே போகும். ஏன்னா அவங்க மத ரீதியா பிரிச்சு அடுத்து ஜாதி ரீதியா பிரிச்சு தான் அவங்க ஓட்டை வந்து வாங்குறாங்க. இப்ப தேவேந்திர குலர்னா அந்த ஏழு சின்ன சின்ன ஜாதிகளை நினைச்சு தேவேந்திர குலர்னு பேர் கொடுக்கறது போன்ற விஷயங்கள், அப்புறம் உயர் ஜாதிகள் ஓட்டை ஒன்னாக்குறது, இந்த மாதிரி இந்த இடபிள்யூஎஸ் மாதிரி கொடுத்து உயர் ஜாதிகளை வந்து தன் பக்கம் இழுக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க ஜாதிய சக்திகளை கூர்மையாக்குறாங்க. அதோடைய ஒரு வெளிப்பாடு தான் வந்து கௌரவ கொலைகள் அதிகமாகிட்டே இருக்கு. இந்த கௌரவ கொலைகள் குறையணும் ஆக்சுவலா.
ம்.
ஜாதி வேற்றுமைகள் இல்லாம ஒரு சமத்துவ சமுதாயம் இங்க வரணும் அப்படின்னா கௌரவ கொலைகள் குறையணும்.
ம்.
பட் அன்பார்ச்சுனேட்லி கௌரவ கொலைகள் அதிகமாகிட்டே இருக்கு.
ஆணவ கொலைகள்.
அப்போ அரசியல் ரீதியா நீங்க ஜாதிகளை பயன்படுத்த போகும்போது, ஜாதிய சக்திகள் வந்து கூர்மைப்பட்டு போகும்போது கௌரவ கொலைகள்லாம் அதிகமாகுது.
ம்.
அப்போ ஆஹ் இடைநிலை ஜாதிகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் தலித்துகளுக்குமே ஒரு மோதல் வருது. ஆஹ் ஒரு எதிர் எதிர் நிலைப்பாடெல்லாம் எடுக்கிறாங்க. கோவிலுக்கு திறந்து விட மாட்டேங்கிறாங்க, கோவிலுக்குள்ள போக கோது கோவில் கதவு பூட்ட வேண்டியதா இருக்கு, தேர் ஓட மாட்டேங்குது, தேர் தேரை இழுக்க முடியல. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் பல பிரச்சனை. குறிப்பிட்ட கடையில போய் எதுவும் வாங்க முடியல, அங்க போகாத இங்க போகாத, நீ இப்படி வராத அப்படி வராத. இதெல்லாம் கிராமங்கள்ல அதை அனுபவிச்சாதான் தெரியும் அவங்களுக்கு ஆக்சுவலா. ஒரு இடைநிலை ஜாதிக்கும் ஒரு தலித்துக்கும் ஒரு காலத்துல இது வந்து ஆஹ் கிட்டத்தட்ட வந்து பிராமணர்கள் செஞ்சிருந்த ஒரு வேலையை இப்ப இடைநிலை ஜாதிகள் செய்யறாங்க ஆக்சுவலா.
ம். ம்.
அவங்க நியோ பிராமின்ஸ்னு அவங்க நவீன பிராமணர்களா மாறிட்டாங்க.
ம்.
அவங்கதான் வந்து தலித்துகளுக்கு எதிராக ஒரு பெரிய நிலைப்பாடு எடுக்கிறவங்க கிட்டத்தட்ட இடைநிலை ஜாதிகள் தான். ஏன்னா கௌரவ கொலைகள் பெரும்பாலும் அங்கதான் நடக்குது ஆக்சுவலா. அந்த இடைநிலை ஜாதிகள்ல தான்.
சார், நீங்க இது சொல்லும் போது எனக்கு இன்னொரு கேள்வி இன்னொரு கேள்வி வருது சார். அதோடு சேர்த்தே சொல்லிட்டா கரெக்டா இருக்கும். கடந்த சில தினங்களாக விசிகா தொடர்பாக வரக்கூடிய விவாதங்கள் எல்லாமே அவர் கூட்டணியிலிருந்து வெளியில வந்துடணும், தனிச்சு நிக்கணும், தங்கள் தலித்துகளுடைய அதிகாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்தணும் அப்படின்னு நிறைய குரல்கள் என்பது வருது. நீங்க சொன்னது மாதிரி இப்போ ஓபிசிகள், ஓபிசி அந்த செக்டார்ஸ் வந்து நிறைய பேர் தலித்துக்கு எதிராக திருப்பப்படக்கூடிய ஒரு சூழல் இருப்பதையும் நீங்க சுட்டிக்காட்டி சொல்றீங்க. அப்ப திருமா வந்து இந்த கூட்டணியிலிருந்து வெளியில வரணும், இல்ல வந்து திருமா தனிச்சு நிக்கணும், இந்த மாதிரியான குரல்களை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சார், இப்ப இருக்கிற அந்த அரசியல் செட்டப்ல Tamilnadu ல வந்து திமுக அணி ஓரளவுக்கு வந்து தலித்துகளுக்கு ஆதரவான அணி, சமூக நீதி பேசுற ஒரு அணியா இருக்கு. திமுக அணியில வந்து திருமாவளவன் வந்து கம்ஃபர்டபுளா இருக்காரு, அதுல எந்த சந்தேகம் இல்லை. திமுக அணியோட இணைந்து போட்டிட்டு தான் அவர் வந்து தலித் அல்லாத தொகுதியிலையும் வெற்றி பெற்றிருக்காரு. அதிகமான எம்எல்ஏக்கள் பெற்றாரு, எம்பிக்களை பெற்றாரு, கட்சியோட அங்கீகாரத்தை பெற்றாரு, தனி சின்னத்தை பெற்றார். திமுகவோட சேர்ந்ததுனால அவருக்கு கிடைச்ச ஒரு பலன்களை நான் பார்க்கிறேன். திமுகவுடைய அவருடைய ஓட்டுக்களும் திமுக வெற்றிக்கு உதவி இருக்கு. திமுக அணியில இருந்ததுனால அவரும் பலன் பெற்றிருக்கார். ரெண்டுமே ஒன்றுக்கொன்று பலன் பெற்றிருக்காங்க. ஆனா இதே வந்து இதே ஏற்பாடு வந்து மற்ற அணியில அவருக்கு கிடைக்குமான்றது சொல்ல முடியாது. சப்போஸ் இதே அணியில போனீங்கன்னா பாமக இல்லாத ஒரு அணியில அவர் போகணும், பாஜக இல்லாத ஒரு அணியில அவர் போகணும்.
ம். ம்.
அந்த மாதிரியான ஒரு ஃபார்மேஷன் செட் ஆகும்ன்றது டவுட்டு. வரப்போற எலெக்ஷன்ஸ்ல பாஜக பாமக இல்லாத அணி செட் ஆகுமா? காங்கிரஸும் பாஜக விடுதலை சிறுத்தைகளோ இவங்களை நம்பி போவாங்களா? AIADMK என்கிற கட்சியை நம்பி போவாங்களா? அவங்க வந்து பாஜகவோட உண்மையிலேயே வந்து அவங்க வந்து கட் பண்ணிட்டு வந்துட்டாங்களா? உறவை வந்து முற்றிலும் துண்டித்துட்டு வந்துட்டாங்களான்னா சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் அவங்க வந்து ஒரு கூர்மையான ஒரு நிலைப்பாடு எடுக்கல, பாஜக எடுக்க மாட்டேன்றாங்க, நிறைய விஷயங்கள் எடுக்க மாட்டேன்றாங்க. ஒரு வருடி கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் அவங்க எடுத்துட்டு போறாங்க. ஆக்சுவலா இன்னும் வந்து ஒரு தைரியமான துணிச்சலான ஒரு எதிர்நிலைப்பாடு எடுக்கல. அது எடுக்கிற ஒரே இடம் வந்து பாத்தீங்கன்னா திமுக அணியா தான் இருக்கு. அதனால வந்து இது திருமாவளவன் பேசுறது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு பட்டியலின மக்களின் இன்றைய நிலைப்பாடு, அவருடைய எதிர்காலம், அவர்கள் அரசியல் அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு, இதெல்லாம் மனசுல வச்சு அவர் பேசுறார்.
ம்.
அது வந்து இயல்பான ஒரு நியாயமான ஒரு பேச்சு. அது வந்து கூட்டணி அஃபெக்ட் ஆகி திமுக கூட்டணியிலேருந்து அவர் வெளில போவாரு, அதுவும் அதிமுகவை நம்பி போவார் அப்படின்றதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய காரியமா எனக்கு தெரியல. ஏன்னா அதிமுகவும் வந்து நம்பிக்கைக்குரிய ஒரு கட்சியா நடந்துக்கல.
ம்.
அது வந்து பாஜகவோட சேருமா, அது பாமகவோட சேருமா, யார் கூட சேர்ந்தாலுமே அது வந்து திருமாவளவனுக்கு ஒத்து வராத ஒரு நிலைப்பாடா இருக்கும் அது ஆக்சுவலா. அதனால வந்து இவருக்கு திமுக தான் கன்வீனியன்டா இடம். ஆனால் அதுக்குன்னு உண்மைகளை பேச முடியாது, பேச பேசாத இருக்க முடியாது அல்லவா?
ம்.
பிராக்டிக்கல் நிலையில பாத்தீங்கன்னா ஒரு தலித் வந்து முதல்வராக முடியாது அப்படின்ற ஒரு நிலைப்பாடு Tamilnadu ல இருக்கு. அது Tamilnadu கவர்மெண்ட் அப்படின்னா Tamilnadu கவர்மெண்ட் ஆட்சிக்கு வர பொறுப்புள்ள இன்னைக்கு இருக்கிற வாய்ப்புள்ள பல கட்சிகளுக்கு கட்சிகள்ல வந்து நிச்சயமா தலித் வரத்துக்கான வாய்ப்புகள் இல்லை. டெல்லியில வரதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா டெல்லியில பாஜகலையும் அது இருக்கிற மாதிரியான வாய்ப்பு இல்லை. இல்ல காங்கிரஸ்ல இருந்தா காங்கிரஸ்ல ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியான சூழல் இருக்கு. சப்போஸ் India கூட்டணி ஏதோ ஒரு பாஜக கவுந்துடுச்சு, ஒரு India கூட்டணி வருது வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து ஒரு காம்ப்ரமைஸ் கேண்டிடேட்டா, ஒரு எல்லோருக்கும் ஏற்றுக்கொண்ட ஒரு கேண்டிடேட்டா மல்லிகார்ஜுன கார்கேவை கொண்டு வந்தாங்க வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு பட்டியலினத்தவர் பிரதமராகிறதுக்கான ஒரு வாய்ப்பு அங்க உருவாகிறதுக்கான வாய்ப்பு அங்க இருக்கு. அது வந்து எப்படி நடக்கும் பாத்தீங்கன்னா வந்து சப்போஸ் India கூட்டணியில இருக்கிற மம்தா பானர்ஜியோ அகிலேஷ் யாதவோ இல்ல வேற யாரோ எக்ஸ்ஆர்ஒய் ராகுல் காந்தி பலம் பெற்று விடக்கூடாது அப்படின்னு ஒரு மாற்று மாறுபட்ட ஒரு தலைவரை சஜஸ்ட் பண்ற மாதிரி மல்லிகார்ஜுன கார்கே சஜஸ்ட் பண்ணாங்கன்னா, சப்போஸ் அவர் வந்தார் வச்சுக்கோங்க, அது வந்து உண்மையிலேயே தலித்துகள் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்தாருன்னு ஒரு வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பு வருமா வராதான் நமக்கு தெரியாது.
ம்.
பாஜக அரசு ஐந்து வருடம் நீடிக்கும்னு சொல்றாங்க, இல்ல கூட்டணி கட்சிகள் நடுவில் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது.
ம்.
ஒருவேளை India கூட்டணிக்கு அந்த மாதிரி வாய்ப்பு வரும்போது மல்லிகார்ஜுன கார்கே எப்படி சோனியா காந்தி வருவாங்கன்னு நினைச்சிருந்த போது நம்ம மல் மன்மோகன் சிங் வந்தாரோ, அதே மாதிரி ராகுல் காந்தி வருவார் அப்படின்னு நினைக்கிறப்போ இல்லைங்க பரவாயில்ல மல்லிகார்ஜுன கார்கே எல்லோருக்கும் ஏற்ற ஒரு கேண்டிடேட்டா இருக்காரு அப்படின்ற அளவுல வந்தாருன்னா டெல்லியில ஒரு சான்ஸ் இருக்கு.
வந்தாரும். ம்.
ஆனா பாஜகவே வந்து அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு அவங்களே மீண்டும் ஆட்சிக்கு வராங்க, பெரும்பான்மை பெறாங்க, இல்ல என்டிஏவே வருதுன்னா கூட அதுல வந்து பாஜக பெரும்பான்மையா இருக்கிற ஒரு இடத்துல வந்து அங்க வந்து தலித்துகள் இம்மிடியேட்டா வரதுக்கான அங்க பெரிய தலைவர்கள் முதல் அங்கேயும் பாருங்களேன், பாஜக இங்க திமுக முதல் பதினஞ்சு பேர்ல பாத்தீங்கன்னா எந்த தலித்தும் இல்லைன்றத நம்ம சொல்றோம் இல்லையா?
ம்.
அதே மாதிரி அங்கேயும் மத்தியிலையும் அதே மாதிரிதான். பாஜ அந்த பாஜக மந்திரி சேவையில பாத்தீங்கன்னா முதல் பத்து இடத்துல வந்து பெரிய அளவுக்கு தலித்துகள் யாருமே கிடையாது, முக்கியமான பொறுப்புகள்ல கிடையாது. நிதியமைச்சர் இருக்காரா? இல்ல. டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருக்காரா? இல்ல. ஹோம் மினிஸ்டர் இருக்காரா? இல்ல.
இன்னொன்னு சார், திருமா அவர்கள் எல்லா சமயங்களிலுமே தன்னை ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாரோ அப்படிங்கிற கேள்வி வருது. அவர் என்ன ஸ்டேட்மெண்ட் சொன்னாலும் என்ன பொசிஷன் எடுத்தாலுமே தான் வந்து ஒரு ஒரு ஸ்டாண்ட் எடுத்ததுக்கு திரும்பவும் ஜஸ்டிபிகேஷன் பண்ண வேண்டிய ஒரு ஒவ்வொரு சூழலுக்கும் ஒரு தள்ளப்படுறாருன்னு தோணுது. அவருக்கு ஏன் அப்படி அப்படி தள்ளப்படுறாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி இருந்துச்சுன்னா அவருக்கு ஏன் அப்படி ஒரு கம்பல்ஷன் இருக்கு?
இல்ல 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 அவருடைய பாயிண்ட் என்னன்னா அவருடைய பாயிண்ட் என்னன்னா முதல்ல வந்து அவருக்கு உள் மனசுல என்ன நியாயம் தோணுதோ அதை அவர் பேசுறாரு சார். அப்புறம் சில போது அந்த சுற்றுச்சூழல், அந்த அரசியல் சூழல், கூட்டணி நிலைமை போன்றதெல்லாம் வந்து இருக்கும் பொழுது கொஞ்சம் அந்த மென்மைப்படுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு அவர் தள்ளப்படுறார் ஸ்டேட்மெண்ட்டை. ஆம்ஸ்ட்ராங் விஷயத்திலே அவர் அதான் பண்ணார் ஆக்சுவலா. ஸோ அதை அதை அது முதல்ல ஒரு முதல்ல கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் தான் அவரோட மனசுலேருந்து வர ஸ்டேட்மெண்ட் ஆக்சுவலா. அது உண்மையான ஸ்டேட்மெண்ட்டு.
ம்.
மன அது வந்து பாரதியார் சொன்ன மாதிரி தான், என்ன உள்ளத்துல இருக்கோ அதுதான் வாக்குல வரும்ன்ற மாதிரி, அதுதான் உண்மையான ஸ்டேட்மெண்ட். ஆனால் சில சூழல்கள்ல வந்து நீங்க வந்து கூட்டணி கட்சிகளை சங்கடப்படுத்த முடியாது இல்லையா? அதுக்காக அதை மென்மைப்படுத்த வேண்டிய கட்டாயம் அடுத்தடுத்து வர சூழல்ல வருது ஆக்சுவலா. அதனாலதான் அவருக்கு அந்த நிலைப்பாடு வருது. அப்போ உடனே அவர் அதை அந்த மாதிரி ஒரு மென்மையான போக்கு எடுக்காட்டி என்ன ஆகும்னா, இவருக்கும் கூட்டணிக்கு தலைமை தாங்குற திமுகவுக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வரும். ஸோ அதுக்கு ஒரு புதுசா வைக்க வேண்டிய கட்டாயத்துல அவர் இருக்காரு. ஆனா அவர் பேசுறது என்னன்னா, தலித்துகளுடைய நன்மை சம்பந்தமா தான் பேசுறாரு, தலித்துகளுக்கான குரல் கொடுக்குறாரு. அதை வந்து அவர் வந்து அவர் காலத்தின் கட்டாயம், அரசியல் கட்டாயம் மென்மைப்படுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு தலைவரார். இப்ப நம்மள மாதிரி ஆளுங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னா நமக்கு அந்த கட்டாயம்லாம் கிடையாது. அவரை மாதிரியான ஒரு அரசியல் தலைவர்கள் சொன்னா அதை வந்து சூழலுக்கேற்ற மென்மைப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. ஸ்டாண்டை வந்து கொஞ்சம் மென்மைப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. இல்லாட்டி அது வந்து அரசியல்ல வேற மாதிரி திசை நோக்கி போகும். அது ஆக்சுவலா அதுதான் இப்போ அவருக்கு இருக்கிற சங்கடம். ஆக்சுவலா திருமாவுக்கு இருக்கிற சங்கடம். பேசுவதெல்லாம் உண்மை, அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அவர் மாறியெல்லாம் பேசல, கரெக்டா தான் பேசுறாரு. ஆனா இன்னொரு விஷயம் எனக்கு அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் மாறுபாடு இருக்கு.
அதாவது பட்டியலின மக்கள் அதை ஒதுக்கீடுல வந்து உள் ஒதுக்கீடு கொடுத்தா அது வந்து அரசியல் ரீதியாக பயன்படுத்துவாங்க, அது மக்களை பிரிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் அப்படின்றார். அருந்ததியருக்கு வந்து கலைஞர் உள் ஒதுக்கீடு கொடுத்த போது நீதிபதி ஜனார்தனன் சொன்ன அந்த அந்த டேட்டாவை வச்சுதான் கொடுத்தாங்க. அதனால கோர்ட்ல ஒன்றும் பண்ண முடியல வச்சுக்கோங்க. இஸ்லாமியர்களுக்கு அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அப்ப ஓபி பிசி கோட்டாலேருந்து. ஸோ அது மாதிரி ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் கோர்ட்டுன்னு ஒன்று இருக்க நம்ம மறந்துடக்கூடாது. பல கோட்டாவை இப்போ வன்னியர் உட்பட பல கோட்டாவை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து தூக்கி போட்டாங்க. குவான்டிஃபையபிள் டேட்டா இல்லை, எக்ஸ்ட்ரீம் Backwardness இருக்கான்னு பார்த்து தான் கொடுக்கணும்.
Yes sir.
எக்ஸ்ட்ரீம் பேக்வர்ட்னஸ் ரொம்ப தீவிரமான ஒரு பிற்போக்குத்தன்மை, கல்வியிலேயோ சமூக நிலையிலேயோ வேறு வகையிலேயோ பிற்போக்கா இருக்காங்க, இன்னும் பின்னணியிலே இருக்காங்க, பிற்பட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க கன்சிடர் பண்ணி இடஒதுக்கீடு கொடுத்தும் பிற்பட்டே இருக்காங்கன்றதை நீங்க டேட்டா மூலமா நிரூபிக்கணும்.
ம்.
யாரு அரசியல் கட்சிகள் அரசியல் லாபத்துக்காக பண்ணா கூட அது வந்து கோர்ட்ல போனா கோர்ட்டு தூக்கி போட்டுருவாங்க.
ம்.
எப்படி வன்னியர்ல தூக்கி போட்டாங்களோ அந்த மாதிரி தூக்கி போட்டுருவாங்க. அதனால திருமா வந்து பயப்படுறதுல வந்து ஒன்றும் அர்த்தம் இல்லை ஆக்சுவலா. ஏன்னா இது அரசாங்கம் அரசியல் ரீதியா இதை பண்ணிடுவாங்களோ, தலித்துக்குள்ளேயே பிரிச்சிருவாங்களோ அப்படின்ற எண்ணம் வர எண்ணம் வரத்துக்கு வரது நியாயம். ஆனா அந்த மாதிரி எண்ணம் வந்தா அதை வந்து தூக்கி போடுறதுக்கு நம்ம கோர்ட்டை நம்ப வேண்டியிருக்கு ஆக்சுவலா. கோர்ட் வந்து அதை அவ்வளவு சீக்கிரம் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அதுக்கான சயின்டிபிக் டேட்டா, அது ஆக்சுவல் டேட்டா, ஃபேக்சுவல் டேட்டா எல்லாத்தையும் கேட்பாங்க.
ம்.
கேட்ட பிறகுதான் உண்மையிலேயே அந்த குரூப் பிற்பட்ட நிலையில இருக்கா, இடஒதுக்கீடு கொடுத்தும் பெனிஃபிட் ஆகாத நிலையில இருக்கா அப்படிதான் தீர்மானிப்பாங்க. அதனால உண்மையிலேயே பிற்பட்ட நிலையில கோட்டா கொடுத்தும் பிற்பட்ட நிலையில இருக்காங்க, அவங்களுக்கு கை தூக்கி விட முடியலன்னா அப்போ அவங்களுக்கு ஒரு தனி கவனிப்பு வேணும்ல. அஞ்சு குழந்தைங்க, ஒரு வீட்டுல அஞ்சு குழந்தைங்க இருக்காங்க சார்.
ம்.
ஒரு குழந்தைக்கு போலியோன்னா போலியோ குழந்தைய நம்ம கொஞ்சம் தனியா கவனிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம்ல. அது உண்மைதானே.
ம்.
ஒரு கொஞ்சம் மன ரீதியா சரியில்லாத குழந்தைய நம்ம ஸ்பெஷலா கவனிக்கிறோம்ல, ஸ்பெஷல் சில்ட்ரன் போட்டு கவனிக்கிறோம்ல. அது மாதிரி ரொம்ப கோட்டா கொடுத்துமே அவங்களால மேல வர முடியல, ரொம்ப இதா இருக்காங்க அப்படின்னா அவங்கள கை தூக்கி விட வேண்டிய, அப்ப அருந்ததியர்கள் அப்படி கை தூக்கி விட்டதுனாலதான் அருந்ததியர்கள் ஓரளவுக்கு முன்னுக்கு வந்திருக்காங்க சார்.
ம்.
அதனால அந்த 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 பொறுப்பு வந்து சமூக நீதி பேசுற எல்லாருக்குமே உண்டு ஆக்சுவலா.
ம்.
அதனால திருமா வந்து அவர் பயப்படுறதுல ஒரு நியாயம் இருக்குன்னு ஒத்துக்கிறேன். ஆனா அவர் ரொம்ப பயப்பட வேண்டியது இல்லை. ஏன்னா இதெல்லாம் வந்து நீதிமன்றங்கள் வந்து இதை வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அரசியல் ரீதியா யார் பயன்படுத்தினாலும் கண்டிப்பா அதுக்கு ஒரு கூட்டு அவங்க தலையில வைப்பாங்கன்றது என்னுடைய கருத்து.
ம்.
ஒரு டேட்டா இல்லாம நம்ம எந்த ஒதுக்கீடையும் பண்ண முடியாது என்பது என்னுடைய கருத்து.
Okay sir. மிக்க நன்றி சார். பல கேள்விகளுக்கும் உங்களுடைய தெளிவான பார்வையை கொடுத்திருக்கீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
Thank you. நன்றி, வணக்கம்.